மூணு பயிற்சி தான் கொடுக்குறோம். செய்கிறத பாருங்கள், கவனிங்க. குப்புற படுத்தாச்சு. நீங்கள் தரையில் படுத்து, பாயில் படுத்து, இந்த மாதிரி மேட் விரித்து படுத்தாலும் சரி, மெத்தையில் படுத்தாலும் சரி, எங்கே படுத்திருந்தாலும் இந்த மாதிரி பயிற்சி செஞ்சுக்கலாம். இல்லை மெத்தையில் படுத்தா பண்ணலாமா, தரையில் படுத்தா பண்ணலாம், ஒன்றும் கிடையாது. எங்கே வேணாலும் படுத்துருக்கணும். ஃப்ளாட்டாக படுத்து பண்ண போகிறோம், அவ்வளோதான். நாடி முன்னாடி தரையில் இருக்குது. குதிங்கால் பெருவிரலை சேர்த்து வச்சுக்கணும். தொடைக்கு அடியில் கையை வச்சுக்கணும். ஒரு காலை மடக்கி, ஒரு கால் மடங்கி இருக்குது. அடுத்த காலை தூக்கி இந்த கால் மேலே வைக்க போகிறேன், அவ்வளோதான். கவனிங்க, காலை நீட்டி அடியில், சிம்பிள். இது மினிமம் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே தூக்கி வச்சிட்டிங்கனாலே அழுத்தம் பூரா அங்கே தான் போகும். இந்த அழுத்தம் போகிறப்ப அந்த லோயர் பேக் வந்து உங்களுக்கு பகல் பூரா ஒன்று மேலே ஒன்று கம்ப்ரஸ் ஆயிடுச்சு பாருங்கள், அது ஃப்ரீ ஆயிரும். Twenty seconds to forty seconds உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. இப்போ ஆரம்பத்தில் என்னால் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வைக்க முடியலைங்க அப்படின்னா பத்து செகண்ட் வைங்க. எண்ணிக்கையை கூட்டிக்கிங்க. இந்த மூன்று அல்லது ஐந்து முறை இல்லாமல் கூட ஒரு அஞ்சு முறை சேர்த்து பண்ணிங்க. அடுத்த கால் மெதுவாக கீழே இறக்கிட்டு இதை மெதுவாக செஞ்சால் போதும். கட்டாமுடான்னு போய் எக்ஸசைஸ் மாதிரி ரன்னிங் மாதிரிலாம் அத்லெட்ஸ் மாதிரிலாம் பண்ண வேண்டியதில்லை. எவ்வளோ மெதுவாக செய்கிறோமோ அவ்வளவு வலிமை உங்களுக்கு. அடுத்த காலை நீட்டி தூக்கிக்கணும். நீட்டி தூக்கணும்ப்பா, மடக்காமல். ஆ, அவ்வளோதான். இந்த காலை மடக்கிறோம். இந்த காலை தூக்கி அந்த பாதத்து மேலே வைக்கிறோம். சிலருக்கு இந்த முழங்காலுக்கு மேலே தொட வரைக்கெல்லாம் வராது. அப்போ அவங்களுக்கு ஆரம்பத்தில் இங்கே வைங்க, அல்லது இங்கே வைங்க, கொஞ்சம் கீழே இருப்பான், இங்கே வைங்க. ஆனால் என்ன செஞ்சுருக்கணும்னா காலை நீட்டி இருக்கணும். அந்த காலில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கீழே இருக்கும். இந்த காலை மடக்கு, நான் தூக்கி இது மேலே வை. ஆ, இங்கே பாருங்கள், ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு கொஞ்சம் மேலே இவ்வளோ வச்சாலே போதும். இந்த கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மேலே தூக்கிட்டு ஆ கொஞ்சம் மேலே பாருங்கள், முழங்காலுக்கு கீழே இருக்குது. இதே மாதிரி கொஞ்ச நாள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேலே தூக்கிட்டு தொட அளவுக்கு முழங்காலுக்கு மேல் பகுதி, நீ ஜாயிண்ட்டுக்கு மேலே. கொஞ்ச நாளைக்கு இப்படி வாப்ளிங் ஆகும், இந்த கொடி மரம் மாதிரி நின்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆயிரும். Minimum twenty seconds to forty seconds try பண்ணுங்கள். மெதுவாக கீழே இறக்கலாம்.